வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய செய்தி தமிழகம் எங்கும் பாமாயில் பருப்புகளுக்கு தட்டுப்பாடு உள்ளதாகவும் ரேஷனில் இந்த பொருட்கள் கிடைப்பதில் சிக்கல் உள்ளதாகவும் தகவல் வெளியான நிலையில் தமிழக அரசு முக்கிய நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது தமிழக ரேஷன் கடைகளில் சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் கீழ் ஒரு கிலோ கனடா மஞ்சள் பருப்பு முந்நூறு முப்பது ரூபாய்க்கும் ஒரு லிட்டர் பாமாயில் இருபத்தைந்து ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது இவற்றை தமிழக அரசின் நுகர்பொருள் வாணிபக் கழகம் தனியார் நிறுவனங்களிடமிருந்து கொள்முதல் செய்து ரேஷன் கடைகளுக்கு விநியோகம் செய்கிறது ஆனால் ரேஷனில் பருப்பு பாமாயிலுக்கு தட்டுப்பாடு இருப்பதாக புகார்கள் எழுந்தபடியே உள்ளன இப்படிப்பட்ட சூழலில் நான்கு நாட்கள் முக்கு முன்பு பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைத்திருந்தார் அதில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் மேலும் அதிகரிக்கும் என்று செய்திகள் வெளியாகியுள்ள நிலையில் அதை கட்டுப்படுத்த தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காதது கண்டிக்கத்தக்கது என்றார் சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் எண்ணெய் பருப்பு மற்றும் மளிகை பொருட்களின் விலைகள் அதிக அதிகரித்திருப்பது விலை கண்காணிப்பு குழுவுக்கு தெரியுமா எண்ணெய் பருப்பு விலையை கட்டுப்படுத்தும் நோக்குடன் நியாயவிலைக் கடைகளில் குடும்ப அட்டைகளுக்கு வழங்கப்படும் பருப்பு மற்றும் பாமாயிலின் அளவை இரண்டு கிலோவாக உயர்த்த வேண்டும் தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்தவாறு விலை கடைகள் மூலம் மீண்டும் மலிவு விலையில் உளுந்து வழங்க வேண்டும் மளிகைப் பொருட்களின் விலை கடைகள் மூலம் மானிய விலையில் வழங்க வேண்டும் என்று கேட்டிருந்தார் ஏற்கனவே துவரம்பருப்பு பாமாயிலுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக தகவல் வெளியான நிலையில் டாக்டர் ராமதாசின் இந்த கோரிக்கையானது மிகுந்த கவனத்தை ஈர்த்திருக்கிறது மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு மாற்றாக தேங்காய் எண்ணெய் கடல் எண்ணெய் மானிய விலையில் விற்பனை செய்யப்படும் என்று திமுக ஏற்கனவே வாக்குறுதியில் அறிவித்திருந்தது ஆனால் இதுவரை ஏன் நிறைவேற்றவில்லை என்று கேட்டு தென்னை விவசாயிகள் தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தி வருகிறார்கள் இப்போது பாமாயிலை உயர்த்தி தரும்படியான கோரிக்கையை டாக்டர் ராமதாஸ் வைத்துள்ளார் அப்படியானால் தேங்காய் எண்ணெய் வழங்கப்படுமா பாமாயில் வழங்கப்படுமா அல்லது இரண்டுமே வழங்கப்படுமா என்று தெரியவில்லை ஆனால் பாமாயில் தோரம்பருப்புகளின் பற்றாக்குறையை தீர்க்க அரசின் அதிர் அடுத்த அதிரடியை மேற்கொண்டுள்ளது தற்போது இருபதாயிரம் டன் தோரம்பருப்பு அல்லது கனடா மஞ்சள் பருப்பு இரண்டு கோடி எண்ணிக்கையில் ஒரு லிட்டர் பாமாயில் பாக்கெட் வாங்கும் பணியில் வாணிபக் கழகம் ஈடுபட்டுள்ளதாம் இதையடுத்து பாமாயில் தோரம்பருப்புகளுக்கான பற்றாக்குறை விரைவில் நீங்கும் என்றும் அனைவருக்குமே ரேஷனில் பொருட்கள் தங்கு தடையின்றி கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது